இன்னைக்கு வேற விநாயகர் சதுர்த்தி லீவு. காலேஜ்லாம் காலையில இருந்து போர் அடிக்குது. நாளைக்கும் சண்டே, நாளைக்கும் லீவு தான். என்ன பண்றேனே தெரியல, ரொம்ப போர் அடிக்குது. என்ன பண்ணலாம்?
பீச்சுக்கு போமா?
பீச்சுக்கா? இந்த வெயில்லையா?
தளபதி படம் வந்திருக்கு, பீச்சுக்கு போலான்றீங்க.
தளபதி படம் Goat வந்திருக்கு.
வெங்கட் பிரபு டைரக்ஷனு, யுவன் சங்கர், ரெண்டு விஜய்,
ஐயோ மூணு விஜயா நாலு விஜயா? ரெண்டு விஜய். சிவகார்த்திகேயன்லாம் வேற கேமரா கொடுக்குறாராம். போவோமா படத்துக்கு?
ம், தோ தலை தோனி வந்திருக்காரு.
தலை தோனி வந்திருக்காரு. என்ன என்ன எந்த தேட்டர்ல டிக்கெட் இருக்கு பாரு.
பிவிஆர் பார்ப்போம்.
பிவிஆர் பிவிஆர் ரோகிணி
கடைக்கா?
சத்தியம் ம்
சத்யம் தேட்டர்ல இருக்கு. பாப்பலாம். வா, சத்யம் தேட்டருக்கு உங்களை நான் கூட்டு போறேன்.
பேபி.
யாரும் கிட்ட வீட்டுல போறப்போ பச்சை ஒண்ணு இருந்தது. அது என்னன்னு கையில எடுத்து பார்த்தா ஒரே பிசு பிசுன்னு இருந்தது. நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு.
என்னன்னு அது?
எருமை மாட்டு சாணி. நல்ல வேளை நான் அதை விதிக்கல.
வாங்க சத்யம் தேட்டருக்கு போவோம். எஸ்டிஎஃப்எஸ் போறோம். ரொம்ப கூட்டமா இருக்கு, பார்த்து வாங்க.
என்னடா வேற ஏதோ பேர் போட்டிருக்கு, சத்தியம் தேட்டர்.
வா.
என்னடா தியேட்டரில் வசனம்லாம் போட்டிருக்கு.
Christian theatre.
இது தேட்டர் இல்லை, அதுக்கும் மேல வேற ஒண்ணு. நம்ம போக போக பார்ப்போம்.
Prayer room.
காட்டலாமா?
Checking room.
Super. Prayer room உள்ள ஒரு பைபிள் வச்சிருக்காங்க.
ஓகே.
சரி,
ம்
வெளியே காட்டுவோம்.
இரு பார்ப்போம். Okay, medical sir.
என்னடா உதயம் தேட்டரா சத்தியம் தேட்டராடா?
இது தேட்டர் கிடையாது, நம்ம இப்போ ஒரு hospital உக்கு வந்திருக்கோம்.
டேய் என்னடா தேட்டர்னா என்னன்னு தெரியாத ஒன்று ஏமாத்திட்டீங்களாடா? ஏன்டா இப்படி பண்றீங்க? போங்கடா.
இப்போ நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் டீம்லேருந்து இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா, மண்ணிவாக்கம்ல இருக்கிற ஒரு hospital வந்திருக்கோம்.
மன்னிவா
O P H rehabilitation hospital. இது வந்து நியூரோ, ஆர்த்தோ, அப்புறமா
இது ஃபிசியோ ஃபிசியோ
ஃபிசியோதெரபிஸ்ட்டு, அதுக்கேற்ற அது அதுக்கான hospital. இங்கே வந்து இந்த என்ன மாதிரி ப்ராப்ளம்ஸா,
அதான் அந்த கால் சுளுக்கு பிடிச்சி
கால் அது எங்களுக்கு தெரியல. நாங்கள் காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ், எங்களுக்கு அதை பற்றி முழுசாக தெரியல.
கால் ஃப்ரீஸ் ஆகி செயலிழந்து போனவங்க அவங்களுக்குலாம் உயிர்.
கால் இந்த நடக்க முடியாதவங்க அந்த மாதிரி, அப்புறம் இந்த கை தூக்க முடியாதவங்க, அவங்களுக்குலாம் வந்து ஹெல்ப் பண்ணுற hospital. அங்கே இன்னைக்கு வந்தோம். இன்னைக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க நம்மளை. எதுக்குன்னா இன்னைக்கு வந்து நேஷ்னல் ஃபிசியோதெரபிஸ்ட் டே. நேஷ்னல் இல்லை, வேர்ல்டு வைடு ஃபிசியோதெரபிஸ்ட் டே.
வேர்ல்டு வைட். ஆமாம்,
அதுக்கு வந்திருந்தோம். அதுக்கு நம்ம வந்ததுக்காக நமக்கு இத்தனை பொருள் நம்ம அவங்க நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெரிய வீல் சேரு.
இது சிங்கிள் ஸ்டிக்கு, இது டபுள் ஸ்டிக், இது கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதை எடுத்துகிட்டு போயிட்டு நாளைக்கு இல்லைன்னா நாளான்னைக்கு நம்ம கவர்மெண்ட் hospital போய் கொடுத்துருவோம். ராஜீவ்காந்தி, ஸ்டான்லி, இல்லைன்னா காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அப்படி எங்கே நமக்கு டைம் எங்கே டைம் கிடைக்குதோ போய் கொடுத்துருவோம். இதே மாதிரி எங்கள் நம்ம ரெக்கவரிங் ஆன்சர் நீங்களும் ஏதாவது பொருள் உதவி பண்ணணும்னா பண்ணுங்கள். பொருள் பணம் எல்லாம் உங்களுடையது, உழைப்பு எங்களுடையது. உழைக்க நாங்கள் ரெடி, பணம் பணம் கொடுக்க நீங்கள் ரெடியாக இருந்தால் நாங்கள் என்ன வேணால் பண்ணுவோம்.
பண்ணிரோம். ஜெய் ஹிந்த்.
ஜெய் ஹிந்த்.
நான் பேசினது இருக்கும்ல ஏற்கனவே, அதனால பாட்டு பாடுறியா? பாய் பாய். தாம்சன்ட்ட மட்டும்
ஸோ இங்கே பேசுறதுலாம் அங்கே ரெக்கார்ட் ஆகும்.
அது ஸ்பீட் பண்ணி போட்டுருவாங்களே, எதுக்கு கேட்குறேன். தாம்சன்ட்ட ஃபோன் பண்ணுவாங்க நினச்சி எங்கே பேசணும். இது என்னடா ஜிம் மாதிரி இருக்கு?
இது ஜிம் இல்லை, இது நம்ம hospital வந்திருக்கோம்ல, இங்கே வந்து நடக்க முடியாதவங்க, அந்த காலில் பிரச்சனை இருக்கவங்கலாம் பண்ணுற மிஷின் அது எல்லாமே அங்கே இருக்கு பாருங்க.
ஓ,
அது இதை பற்றி நமக்கு எதுவும் தெரியல. நம்ம வந்து எல்லாருமே நமக்கு என்ன மெடிக்கல் படிச்சாலும் நமக்கு ஒன்றும் தெரிய போகிறது இல்லை.
இது காமர்ஸ், நான் இன்ஜினியரிங், ஒன்றும் தெரியல. அது வேற விஷயம், கரெக்ட் தான்.
அது எல்லாமே அதுக்கேற்ற பொருள், அது அதில் அவங்கள கட்டி நடக்க வைப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இது என்னடா இது, எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கும் போல இங்க.
இது இப்படி பண்ண வரும் போல.
தாம்சன் இது என்னதுன்னு பண்ணி காட்டு.
அதை பேலன்ஸ் பண்ணுறது.
ஸோ படிக்கட்டு கூட வச்சுருக்காங்க.
ஓ
படிக்கட்டு நார்மலாக அங்கே நடந்து போகணும்னு சொல்லாமல் அதுக்குன்னு ஒரு மிஷினே வச்சுருக்காங்க.
ஆமா,
இது மாதிரி இன்னும் நிறையா இருக்குன்னு சொல்கிறாங்க, நம்ம போய் பார்ப்போம். போய் போ.
ஏறணுமா என்ன இதுல? செருப்பு போடாதடா.
பிஞ்சிருண்டா.
ஏய் ஜெஸ்ஸு, இது அந்த டார்ச்சர் சேர் மாதிரி இருக்கு.
ஆ ஏ இது இந்த கை வராதவங்க ஏதோ பண்ணுறது போல.
சொல்லுவோமா?
இது இந்த மொத்தமா கையை வேலையே செய்யாதவங்க
அதான் வேலை செய்யாதவங்க.
ஆ,
இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து மேனுவலா செய்ய வைக்கும்.
காலுக்கும் இருக்கு, அங்கே கால் இருக்கு, கால் வச்சு பண்றது.
ஆ, வாங்க அங்க போங்க.
மைக் இருக்கு.
இது பேர்லாம் நமக்கு தெரியல. நம்ம வந்து அது பேர் மைக்கு.
இது பேர் தான் எனக்கு தெரியும், இது மைக்கு. அதை தவிர வேற எதுவும் தெரியாது எனக்கு.
இதுவும் அதே மாதிரி தான் போல. நம்ம கை வச்சு எதுவும் உடஞ்சிடக்கூடாது, அதனால தான் நாங்கள் எதுவும் வைக்கல.
ஆமா,
இதுல கால் வச்சு ஆன் பண்ணாங்கன்னா அப்படி சுத்தம்னு நினைக்கிறேன். அப்படிதான் சுத்தம். ஓகே,
இங்கே படுத்து கிடக்குது அங்கே காலேஜ்.
அது ஏதோ ஒரு மிஷினு. இது என்ன மிஷின்னு தெரியல. இது வெயிட்டு பேலன்ஸா, வெயிட் மிஷினா?
கண் பார்வை.
விடுங்க, மெடிக்கல் நம்ம படிச்சு ஒரு மூணு வருஷத்துல நம்ம சொல்லலாம்.
Medical student.
வசனத்தை போடுறோம்.
வசனம் எங்க இருக்கு? உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். வில்சன் படி.
ரங்கா,
பா சூப்பரா.
O P H A hospital இங்கே வந்து இங்கே இருக்கு. Mannivakkam Titan City, T V H Titan சிட்டியில் இருக்கு.
Google இல் போடுங்க வரோம்.
ம் Google இல் போடுங்க வரும். கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ணுங்க, மேப் நேராக எடுத்துகிட்டு வந்து விட்ருவாங்க.
நான் ஒரு மொட்டை மாடியை பார்ப்போம்.
நாங்கள் மொட்டை மாடி போயிட்டு மொட்டை மாடி பார்த்துட்டு வியூ பார்த்துட்டு வரலாம். லிஃப்ட்லாம் வச்சுருக்காங்க பேஷண்ட்ஸ்க்காக. நாங்கள் எல்லாம் வரவங்க எல்லாமே நடக்க முடியாது தான் வருவாங்க.
இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா hospital இல் இருக்க ஒரு ரூம் தான். வியூ பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
பேஷண்ட்ஸ் நல்லா வியூ பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவங்களுக்கு போர் அடிக்காது.
இங்கே வந்தால் போகவே மனசு வராது போல, அவ்வளோ சூப்பராக இருக்கு இடமே.
ஆமாம், நமக்கு நமக்கே இங்கே இந்த வீடு இந்த ரூமை நம்ம வாங்கிடலாமான்னு தோணும்.
இங்கே ஒரு டிவி மட்டும் இருந்தால் இங்கே படுத்துடலாம்.
வீல் சேர், ஐயோ வீல் சேர்லாம் இருக்கு, பிரேக்லாம் இருக்கு வீல் சேர்ல. ஐயோ பிரேக் பிடிக்கல.
பிரேக் பிடிக்கும்.
ஆ பிடிக்குது.
அப்போ இந்த மாதிரி வீல் சேர் தான் வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்ல.
ஆமாம் ஆமாம், இது வரும் ரேட் அதிகமாக.
ஆமாம்,
சரி, ஓகேவா?
மணி பதினொன்றரை தான் ஆகும்.
பன்னெண்டு அது ஓடலை.
பன்னெண்டரை.
இதுதான் ட்ரீட்மெண்ட் பார்க்குற இடம். இங்கே வச்சு தான் பேஷண்ட்ஸை
இங்க இருந்து தாவி வந்திருக்காங்க.
ஏய் இங்கே தானே வந்தோம்.
படுக்க வச்சு எல்லாம் பண்ணுவாங்க.
ஆமாண்டா,
அந்த இடம் இது. இங்கே ஒரு மிஷின் இருக்கு, அது ஃப்ரிட்ஜு போல. இது என்ன மிஷின்னு தெரில, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க.
சும்மா அழுத்தி விடாத ஏதாவது. இது என்னன்னு எனக்கு தெரியும். கை எக்ஸசைஸ்க்காக.
ஏசி போட்டிருக்காங்க, டிஷ்யூ பேப்பர்ஸ் எல்லாமே இருக்கு. தண்ணி ரொம்ப தாக எடுக்குது, ஒரு தண்ணி எடுத்து குடிக்கலாம்.
நாங்கள் அடுத்த
இருக்கும்னு ஆசைப்பட்டீங்களா?
என்ன நிப்பாட்டி அடிச்சு முடிச்சிட்ட?
ஓ, இது டாக்டர்ஸ் போடுற கிளை க்ளோவ், கை க்ளோவ்ஸ், ஹேண்ட் க்ளோவ்ஸ்.
ஜிஸ் அது மெஷின் ஊத்துற தனியா இருக்கு போதுடா.
இதுவும் ஒரு ரூம்.
டிவிலாம் இருக்குடா, டிவி இருக்கு பாருங்க.
T V, A C, patient bed, attender bed, rest room.
Rest room.
என்ன டைப்பு
என்னடா இது ஹோட்டல் ரொம்ப hospital ஆ?
இது? அந்த ஹேண்டிகேப்ஸு கை எடுக்கிறதுக்காக அதுவும் கொடுத்துருக்காங்க, கை பிடிச்சி வர்றதுக்கு.
வெஸ்டர்ன்.
அட்ஜஸ்டபுளாக தான் இருக்கும்.
ஆமா,
டிவியும் இருக்கு. இது இந்த குளுக்கோஸ் தொங்க போடுற கம்பி.
டிவி ஏசி எல்லாமே இருக்கு. பக்காவா இருக்கு இடமே.
அடுத்த ரூம் போவோம். இது எல்லாமே தனித்தனி பேஷண்ட்ஸ்க்கான ரூமு. இந்த இல்லை, இது வேற ரூம்.
இப்போதான்டா வந்தோம் இல்லையா?
இங்கேயும் பாருங்க வியூ எப்படி இருக்குன்னு.
ஏகப்பட்டது இருக்கா?
இப்போ பாருங்க.
சன்லைட் உள்ள வரதான் இது.
ஆமா, அது வந்து உடம்புக்கு நல்லது. விட்டமின் டியா சியா?
டி தான், டி தான்.
விட்டமின் டி கிடைக்கும். அதே இது உள்ள பேஷண்ட் இருக்காங்க, அதனால நம்ம உள்ள போய் டிஸ்டர்ப் பண்ண வேணாம்.
ஆமா, மேலே போய் பார்க்கலாம்.
இப்போ நம்ம மேலே போய் பார்ப்போம் மேலே என்ன இருக்குன்னு.
சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்.
நான் கீழே ஃபுல்லாக ரூம்ஸ் இருந்துச்சு, வார்டு இருந்தது. நம்ம ரெக்கவரிங் அண்ட் ஸ்ட்ரீமுக்கு அவங்க பொருள் கொடுத்தது மட்டும் கிடையாது, நம்மளை கூப்பிட்டு உட்கார வச்சு நமக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. பிரியாணி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாம் கொடுக்குறாங்க. நம்ம செக்யூரிட்டி அண்ணன் ரெண்டு பேர் தான் நமக்கு கொடுக்குறாங்க. அங்கே ஹாய் சொல்லிருங்க, அங்கே பார்த்து. அங்கே hi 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 சொல்லிருங்க.
வணக்கம் சொல்லி. ஹாய்.
ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் டீம் சார்பாக எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, பசங்க எல்லாருமே கோட்டு படம் பார்க்கணும். கோட்டு தானே, கோட்டு கோட்டுன்னா ஆடா, தளபதி படம் பார்க்கணும்னாங்க.
ரோட் தளபதி படம்,
இன்னைக்கு வந்து கவர்மெண்ட் லீவு, விநாயகர் சதுர்த்தி இல்லையா? ஆனால் பசங்களை என்ன பண்ணியாச்சுன்னு கேட்டிங்கன்னா, அப்படியே பிரெயின் வாஷ் பண்ணி இங்கே கூட்டு வந்துட்டோம். இங்கே டாக்டர், இங்கே இவங்க நம்ம சேர்மன் ஐயா, இந்த இது hospital, hospital பேர் என்னடா?
OPHA
OPHA hospital பொதுநல மருத்துவமனை, ஆண்ட்ரூஸ் ஆ என்ன R Aaron Raj tower, third street, T V H titanium city, Mannivakkam, Chennai ஆறு லட்சத்தி நாற்பத்தெட்டு.
Arunraj tower,
சென்னைக்கு அவுட்டரில் இருக்குது பார்த்துங்க. நல்ல அமைதியான இடம். அப்படியே சுற்றி காமி பாருங்க, எவ்வளோ வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு மைண்டு வரும் இங்கே வந்தாவே, அந்த மாதிரி இருக்குது. அதாவது என்னது சொல்லுவாங்க, மூட்டு குடைச்சல், இடுப்பு வலி, முதுகு வலி, குறுக்கு வலி, குறுக்கு குடையுது, என்னது அப்புறம் உட்காந்து எழும்ப முடியல, அப்புறம் பிறவியிலேயே கை கால் செயல் இழந்தவங்க அவங்களெல்லாம் கூட என்ன பண்றாங்க, அது வந்து ரோபோட்டிக் தான்டா இப்போ பார்த்தது, ரோபோட்டிக் இதை வச்சு பண்றாங்க.
குறுக்குவழி. ஆமா, தமிழ்நாடே நாம் நம்பர் ஒன், தமிழ்நாட்டிலே ஃபர்ஸ்ட் போட்டோம்.
ஆ தமிழ்நாட்டிலே ஃபர்ஸ்ட் இங்கே தான் வந்து அந்த ரோபோட்டிக் சிஸ்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. நண்பர்கள் வாங்க, யாருக்காவது பயனடைங்க. ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் நம்மளோட என்ஜிஓ ஓகே என்ன பண்ணியிருக்காங்க, hospital, கவர்மெண்ட் hospital இல் இருக்கிற நம்ம கவர்மெண்ட் hospital ப்ராஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், பார்த்துருப்பீங்க. ஒரு வீல் சேர் ஒன்று வாங்கி கொடுத்துருக்காங்க. நல்லா அது காஸ்ட்லியான ஒரு வீல் சேரு. அப்புறம் பிடிச்சிட்டு நடக்கிறது அது பேர் என்ன, வாக்கிங் ஸ்டிக்கு.
வாக்கிங் ஸ்டிக்,
அப்புறம் இந்த இது டபுள் இது வாக்கர்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க.
டபுள் ஸ்டிக்கும் இருக்கு.
அதை நம்ம கவர்மெண்ட் hospital உக்கு கொடுக்கலாம். ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை, அப்படி இல்லைன்னா சென்ட்ரல் நம்ம வண்ணாரப்பேட்டை ஸ்டான்லி அரசு மருத்துவமனை, ஏதாவது ஒரு hospital இல் நோயாளிகளை செலக்ட் பண்ணி கொடுப்போம். அப்படி இல்லைன்னா ஏதாவது கிராமப்புறங்களில் போயிட்டு அங்கே நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவங்க அவங்களுக்கு என்ன பண்ணுவோம், செலக்ட் பண்ணி கொடுப்போம். இதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்களாகிய நீங்களும் நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸுக்கு தொடர்ந்து பொருட்களாக பண உதவி ப்ளஸ் பொருள் உதவி எதனாலும் பண்ணுங்க. நம்ம வாலிபர்கள் என்ன பண்ணுவாங்க, களத்தில் இறங்கி hospital ப்ளஸ் கிராமப்புறங்களை பார்த்து கொடுக்கணும். இனிமேல் கிராமப்புறங்களுக்கு போகிறதுக்கு வெஹிக்கிள் இல்லை, அதனால தான் வந்து கிராமப்புறங்களுக்கு வந்து போக முடியல. ஆக்சுவலாக அது நல்ல ப்ராஜெக்ட். இனி வரக்கூடிய காலத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சித்தம் இருந்தால் செய்வோம். உங்கள் ஒத்துழைப்போடு. நன்றி. அடுத்து கோட்டு படம் எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்ல போடுங்க.
யாரும் போக மாட்டாங்க Goat படத்துக்கு. இப்போ நம்மளை பார்த்து அவங்க ஹெல்ப் பண்ண தான் போவாங்க. எல்லாரும் படம் பார்த்தீங்களா? Goat எப்படி இருந்துச்சு?
The greatest of all time.
Greatest of all டைம்னா என்னது? எப்பவுமே அவங்க தான் கிரேட்டஸ்ட் அப்படின்ற மாதிரி. அது வந்து வேற யாரும் இல்லை, ஏசப்பா தான். இப்போ வந்து நம்ம என்ன சொல்ல வந்தோம்,
என்னமோ சொல்லுவாங்க.
இந்த O P H hospital ல இருந்து நமக்கு கவர்மெண்ட் hospital ல போய் hospital ல போய் கொடுக்கறதுக்காக வீல் சேர், வாக்கர் எல்லாமே வாங்கி கொடுத்துருக்காங்க. இப்போ எது ஊழியம்னு பார்த்தீங்கன்னா இதுதான். ஏசப்பாவும் அப்படிதான் போய் பண்ணாங்க. நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் போயிட்டு அந்த மாதிரி தான் நிறைய பண்ணியிருக்காங்க. அதனால நம்மளும் அதே மாதிரி பண்ணுவோம். இதுல தான் இதுல தான் ஏசப்பாக்கு ஒரு சந்தோஷம். அதை விட்டுட்டு நீங்க ஃபுல்லா நாள் ஃபுல்லா ஜெபம் பண்ணி ஏசப்பா அப்படின்னு சொல்லி சம்- ஜெபம் பண்றது ஒண்ணுமே கிடையாது. அதுவும் பண்ற நல்லதுதான், அது இருந்தாலும் இதுவும் பண்ணணும். இது பண்றதுல ஒரு படத்துல கூட சொல்லியிருப்பாங்க, அது என்னது, யாருன்னே தெரியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுதான் சிவம் அப்படின்னு. அவன் சிவம்னு அவங்க இந்து கடவுள் சொல்லியிருப்பாங்க, அது நமக்கும் அது செட் ஆகும். அதுலதான் வந்து ஏசப்பா இருக்காங்க. அதனால எல்லாரும் வந்து பண்ணுங்க. இவங்களுக்கு ரொ- இவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கலாம்.
ஆம்புலன்ஸ்ல வீல் சேர்லாம் வச்சிருக்காங்க.
மைக் ஆன்ல இருக்கா?
இயேசுவின் ரத்தம் ஜெயம்.
டாப் குவாலிட்டியாக இருக்குல்ல.
நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் வந்து மதம் சார்பற்றது, அது தெரியுது.
ஆமா, நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் வந்து மதம் சார்பற்ற, எந்த மதமும் நமக்கு கிடையாது. ந- நமக்கு இருக்கு.
நீங்க நம்ம வந்ததே பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி தான்.
ஆனா நம்ம நம்ம விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தான் நாங்களே வந்திருக்கோம். ஆஹ் நம்ம எந்த மதத்துக்காரங்களுக்கும் போய் ஹெல்ப் பண்ணுவோம். இவங்களுக்கு பண்ணுவோம், இவங்களுக்கு பண்ணக்கூடாது அப்படிலாம் நம்ம கிடையாது.
இதை படிடா.
பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. இது hospital ன்றதுனால அதுக்கேற்ற மாதிரி ஒரு வசனத்தை அவங்க ரெடி பண்ணி போட்டிருக்காங்க.
அங்க ஒரு வசனம் இருக்கு, அதான் வந்து தெரியும்.
hospital சரி ஆம்புலன்ஸ்குள்ள வீல் சேர் வச்சிருக்காங்க. அங்கேயும் இதே வசனம் தான் போட்டிருக்கு.
கணேசன், அந்த இது கரையை கையை விட்டு போக மாட்டேன்.
தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
என்னது குளிச்சா போயிடும்.
யோவான் மூணு பதினாறு. அவங்க இதெல்லாம் தீம் வசனமா எடுத்துருக்காங்க போல. ஏன்னா மேலையும் அதே தான் போட்டிருக்கு மூணு பதினாறு. நான் அந்த வசனம் என்னன்னு தெரியாம இருந்தேன் இவ்வளவு நேரம், இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஓகே, அது அது வீல் சேர் எடுத்து. ம் அப்படியே நடங்க. இங்க பாருங்கடா, சொல்லு, சென்னையோட மொத்த சிட்டியும் தெரியுது.
சென்னையே தெரியுது, கண்ணு தான் தெரிய மாட்டேங்குது. கண்ணு.
என்ட்ரன்ஸ் போல
இதுதான் அதான் மண்ணிவாக்கம் மெயின் ரோடு. அங்கே தான் அதான் பஸ் ஸ்டாண்டு, கிளாம்பாக்கம் தாம்பரத்துக்கு முன்னாடி உள்ள பஸ் ஸ்டாண்டு.
கிளாம்பாக்கம். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பக்கம் தான் hospital.
நம்ம இப்படியே போனோம்னா ஸ்ரீபெரும்புத்தூர் வரும். ஓகே, கீழே போவோமா? ஆ.
இப்ப என்ன கொஞ்சம் கொஞ்சமா கண்ணு திறக்க முடியுதுடா.
திறக்கவே முடியலடா.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
தேசமே நமது நேசம், தேசமே நமது வாசம், தேசமே நமது சுவாசம், சந்தோஷம்.